Welcome to Sarasus Samayal. எல்லாருமே மார்கழி மாதம் பிறந்ததுலேருந்து வீட்டு வாசலில் விதம் விதமாக கோலம்லாம் போட்டிருப்பீங்க. அப்புறம் மார்கழி மாதம் ஆரம்பித்தோடனே நம்ம எல்லாருமே பொங்கலுக்கு ரெடி ஆயிடுவாங்க. வீடெல்லாம் எல்லாமே சுத்தப்படுத்தி முடிச்சிருப்போம். இந்நேரம் காப்பு கட்டு வருது, அடுத்ததாக பொங்கல் வருது, எல்லாருமே நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் நான் அப்பப்போ போட்ட கோலங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேங்க. நிறைய பேர் வந்து என்னை வந்து கோலம் அப்டேட் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. இந்த வருஷம் நான் அதிகமாக போடலைங்க. எனக்கு வந்து பனி ஒத்துக்காது, அப்புறம் கொஞ்சம் கால் வலி. நான் அப்பப்போ கொஞ்சம் கலர் கோலமும் போட்டேன், அதை எல்லாமே வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே உங்களுக்கு கொடுக்குறேன். அப்புறம் இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் வந்து ரொம்ப பெரிய பெரிய கோலமெல்லாம் போட்டிருக்கேங்க. அதையுமே நான் கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த பொங்கல் சமயத்தில் யூஸாக இருக்கும். அதனால் எல்லாத்தையுமா சேர்த்து தான் நான் கொடுக்க போகிறேன். இதுக்கு முந்தின வருஷங்களில் போட்டது, இந்த வருஷம் இப்போ நான் போட்ட கோலங்கள் எல்லாத்தையுமே சேர்த்து தான் நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்க போகிறேங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது ஃப்ரீ ஹேண்ட் ரங்கோலி தாங்க. எனக்கு வாசலில் போய் உட்காந்து என்ன தோணுதோ அதை தான் நான் வரைவேன். எல்லாம் வந்து வரைஞ்சி வரைஞ்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா போய் போட்ட நாட்கள்லாம் உண்டு. ஆனால் இப்போல்லாம் வந்து நமக்கு என்ன தோணுதோ அதை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் போயிட்டு கைக்கு என்ன டிசைன் வருதோ அதை நான் வரைஞ்சி விட்டுட்டு வருவேன். அதுவே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருக்கும். என்னுடைய கோலத்தை வந்து நானே ரசித்து பார்ப்பேன். நிறைய பேர் நல்லா கோலம் போட்டிருந்தாங்க அப்படின்னா அதையுமே நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். வெளியிலலாம் போகும்போதெல்லாமே வந்து வாசலில் என்ன கோலம் போட்டிருக்கு என்ன அப்படிங்கிறது தான் நான் ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு போவேங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து கோலம் சமையல் எல்லாத்துலேயுமே ரொம்ப ஈடுபாடு உண்டுங்க. அப்புறம் எனக்கு அமைஞ்சது வந்து குவார்ட்டர்ஸ் லைஃப். எங்கள் வீட்டுக்காரர் அங்கே ஒர்க் பண்ணதுனால செட்டிநாடு சிமெண்ட்ஸ் குவார்ட்டர்ஸில் தான் இருந்தோம் நாங்கள். அதனால் அங்கே எல்லாரோட பழகிறதுக்கு, பேசுறதுக்கு, இந்த மாதிரி இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிதுங்க. அதனால் நான் வந்து இந்த மாதிரி கோலம் சமையல் எல்லாமே விரும்பி நான் கற்றுக்கிட்டது தான். இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு நான் கோலம் போடுறேன். ஒரு குட்டி கோலம் போட்டேன் அப்படின்னா கூட அதுக்கு கலர் காம்போ வந்து செலக்ட் பண்ணி கொடுப்பேன். நான் செய்கிறதே வந்து பெருமையாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து ஒன்று ரெண்டு கலர்ஸ் கொடுத்தாலும் அதுக்கு வந்து செலக்டடாக கொடுக்கணும். நம்ம என்ன கலர் கொடுக்குறோமோ அதுக்கு காம்போவாக ஆப்போசிட்டில் சென்டரில் ஒரு கலரு, அந்த மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணி கோலம் போட்டோம் அப்படின்னா நம்ம வாசல் மங்களகரமாக இருக்குங்க. அதுவும் நம்ம வாசல்ல வந்து கோலம் போட்டிருக்கிறத பார்த்து தான் லட்சுமியே வீட்டுக்குள்ள வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, நான் இப்போ சமீபத்தில் கரூரில் இருக்க அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். அங்கே போயிட்டு வெளியில வரும்போது பார்த்தா அப்படியே பொங்கல் விழா கொண்டாடி இருந்தது. அப்படியே எனக்கு ரொம்பவே கவர்ந்துச்சு. சரி, அது ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸாக எடுத்துட்டு வந்தால் நீங்களும் பார்ப்பீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்திருக்கேங்க. அதில் வந்து நம்மளுடைய வாழ்விற்கு வாழ்வாதாரமாக இருக்கிற உழவர்களை பற்றி அதில் வந்து ரொம்ப நினைவு கூர்ந்திருந்தாங்க. உழவர்கள் வந்து நம்மளுடைய பசி பிணியை போக்குறாங்க, ஹாஸ்பிட்டலில் வந்து நம்மளுடைய பிணியை போக்குறாங்க. அதையெல்லாம் உதாரணமாக காட்டி அவங்களோட ஆம்புலன்ஸ் முன்னாடி வச்சு ரொம்ப நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. கொலுக்கு வைக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு பொங்கப்பானையும் வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் நான் பார்த்து ரசித்ததையும் இன்னைக்கு நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கலர் கோலம் இந்த வாரம் மார்கழி கடைசி வெள்ளி அப்படிங்கிறதுக்காக நான் போட்டேங்க. மார்கழி மாதம் வெள்ளி செவ்வாய் எல்லாமே வந்து காவி கட்டியும் போடுவேன். சமயத்தில் இந்த மாதிரி கலர் கோலமும் போடுவேன். இந்த கலர் கோலம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிதுங்க. இந்த கோலத்தில் பார்த்தீங்கன்னா அவுட்லைனுமே நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கலர்லேயே கொடுத்துருக்கேங்க. அவுட்லைனும் இந்த மாதிரி கொடுத்து போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த அவுட்லைனுக்கு நம்ம செலக்ட் பண்ணுற கலர் தான் வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்கணுங்க. எல் எல்லோ, பிஸ்தா க்ரீன் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் வந்து அவுட்லைனுக்கு செலக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி பேபி பிங்க்கில் வந்து டார்க் கலர் உள்ளே கொடுத்தீங்கனாலும் நல்லாயிருக்கும். அவுட்லைனும் நம்ம கலரில் இந்த மாதிரி கொடுத்து கூட நம்ம கோலம் போடலாங்க. அதே மாதிரி டார்க்கு லைட்டு காம்போ வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் கோலம் பார்க்குறதுக்கு எடுப்பாக நல்லா லுக்காக இருக்கும். நம்ம வாசலில் போட்டிருக்க கோலத்தை ரெண்டு பேர் நின்று பார்த்துட்டு போவாங்க. எங்கள் வீடு வந்து உழவர் சந்தைக்கு பக்கத்தில் இருக்கிறதால போகும்போது எல்லாருமே நின்று தான் பார்த்துட்டு போவாங்க. இதை நான் பெருமையாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து எந்த வேலை செஞ்சாலும் நம்ம வந்து திருத்தமாக செய்யணும்னு நினைப்பேங்க. அதே மாதிரி தான் கோலமும் வந்து நல்லா நீட்டாக போடணும் அப்படின்னு தான் நினைப்பேன். இந்த கோலமும் ஒரு நாள் நான் வந்து செவ்வாயில் போட்டேன்னு நினைக்கிறேன். செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ தான் போட்டேன். அப்புறம் வந்து இந்த மாதிரி வெள்ளை கோலமும் போடுறது உண்டு. இதுவுமே இந்த மாதம் மார்கழி மாதம் போட்ட கோலத்தை தான் நான் எடுத்து வச்சேங்க. என்னால் எல்லா கோலத்தையுமே எடுக்க முடியல. அப்பப்போ நான் வந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்து வச்சேன். இதுவுமே வந்து இந்த மார்கழி மாதத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை தான் போட்டேன். இந்த கோலமும் மார்கழி மாதம் போட்டது தாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் வந்து பார்ட்ரு. இந்த கோலத்துக்கு வந்து பார்ட்ரு தாங்க ரொம்ப எடுப்பு. இந்த மாதிரி நம்ம பார்டர் கட்டி போடும்போது அந்த கோலமே பார்க்குறதுக்கு நல்லா பார்வையாக இருக்குங்க. அதனால் நான் வந்து ஒவ்வொரு நாள் வந்து பார்டர் கட்டி போடுவேன். அதுவும் காவியில் போடும்போது பார்டர் கட்டி போட்டோம்னா இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், வெள்ளை கோலத்துலேயே வந்து இதெல்லாம் காவி. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த கோலம் பதிமூணு புள்ளி அஞ்சு வருஷம் நேர் புள்ளி வருங்க. அஞ்சு புள்ளி நாலு வருஷம் வரும். ரெண்டு பக்கமும் நாலு நாலு புள்ளி தள்ளி வச்சுக்கணும். இந்த கோலத்தை நான் வருஷம் தவறாமல் காப்பு கட்ட அன்னைக்கு போடுவேங்க. காப்பு கட்ட அன்னைக்கு எனக்கு இதை போட்டால் தான் நிறைவடைஞ்ச மாதிரியே இருக்கும். அப்புறம் இதெல்லாம் வந்து சிம்பிளாக நான் வந்து கலர் கோலம் போட்டது தாங்க. இதெல்லாம் வந்து நான் போன வருஷம் போட்டது தான். இதையெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோலேயும் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் பிகினர்ஸ்க்கு எல்லாமே யூஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த கோலத்தையும் எல்லாத்தையுமே பத்திரமா சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அதையுமே இப்போ உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கேங்க. குட்டி குட்டியாக போடுறதுக்கு இதையெல்லாம் நீங்கள் வந்து அழகாக செலக்ட் பண்ணி போட்டுக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் டிசைன் வரைஞ்சிட்டு அப்படியே எக்ஸ்ட்ரா போட்டுகிட்டே போக வேண்டியதுதாங்க. நம்ம இந்த மாதிரி சின்னதாக நிப்பாட்டிடலாம் அப்படின்னா சின்னதாக நிப்பாட்டிக்கலாம். இதுலேயே வந்து பெருசாக டிசைன் எக்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் பெருசாக போட்டுக்கலாம். நம்ம பார்த்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதாங்க. பாருங்கள், இதுவுமே அப்படி தான் கலரும் ஒயிட்டும் கலந்து தான் போட்டேன். இது வந்து நான் டைனிங் டேபிளில் போட்டேங்க. இந்த கோலத்தை முன்னாடியே உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். இதெல்லாம் போன வருஷம் போட்டதுங்க. போன வருஷம் போட்டதுமே வந்து உங்கள் எல்லாத்துக்கும் பிகினர்ஸ்க்கெல்லாம் யூஸாக இருக்கும் அப்படிங்கிறதால அதுலேயுமே கொஞ்சம் எடுத்து இப்போ உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். அதுலேயுமே வந்து நான் இன்னும் பூக்கோலம், பொங்கல் கோலம் இதெல்லாம் வந்து பெருசு பெருசாகவும் போட்டிருக்கேன். இந்த சிம்பிளான கோலம்லாம் அப்பார்ட்மெண்ட் கோலம் மாதிரி போடலாம். இது பாருங்கள், எவ்வளோ பெரிய தாமரைப்பூ கோலம். சென்டரில் வந்து நம்ம டிசைன் போடும்போது இந்த மாதிரி பெரிய கோலத்துக்கு எல்லாமே நம்ம வந்து ஜல்லடையில் சளிச்சு விட்டுக்கணும். சளிச்சு விட்டுட்டு அவுட்லைன் கொடுத்தோம்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இதெல்லாம் வந்து சிம்பிளாக போடுற அன்றைக்கி போட்டுக்கலாம். இந்த காவி கட்டின கோலமும் அப்படி தான், நம்ம சிம்பிளாக போடுற அன்றைக்கும் போடலாம். நம்ம கிராண்டாக ஏதாவது ஃபங்க்ஷன்னா கூட போடலாம் இதெல்லாம். அப்புறம் அடுத்து வர கலர் கோலம் எல்லாமே நான் வந்து உள்ளே ரவுண்ட் பண்ணிவிட்டு சளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க டிசைன் வரைஞ்சேன். இந்த மாதிரி டிசைன் எல்லாம் வரையும் போது நமக்கு கூட யாராவது ஹெல்ப்புக்கு இருந்தாங்க அப்படின்னா நமக்கு டிசைன் வரைகிறது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த காவி கோலம்லாம் வந்து சென்டர் டிசைனை வரைஞ்சிட்டு ஈஸியாக சுற்றிலும் ரவுண்ட் பண்ணிக்கலாங்க. இது பாருங்கள், அப்படியே கையிலேயே வந்து நான் டிசைன் வரைஞ்சது தாங்க. இதெல்லாமே நான் வந்து கையிலேயே டிசைன் வரைஞ்சது தான். சென்டரில் வேணும்னா புள்ளி வச்சு நம்ம வரையலாம், இல்லைன்னா நம்ம அப்படியே கூட வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், இதுலலாம் ஒரு ஒரே கலர் மட்டும்தான் இருக்கும். அந்த ப்ளூ அண்ட் ஒயிட்டு ஒரே கலர் மட்டும் கையில் எடுத்து தான் போட்டிருக்கேன். அப்புறம் கேரளா ஸ்பெஷல், ஓணம் ஸ்பெஷல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு முறை ஓணம் பண்டிகைக்கு தான் இந்த மாதிரி அத்தப்பூ கோலம் போட்டோம். எங்கள் வீட்டுக்கு கவிதா வந்தாங்க, நாங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து தான் போட்டோம். இந்த மாதிரி கோலமெல்லாம் போடணும்னு நினைக்கிறவங்க சரசு சமையல் கோலம் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே நான் போட்ட அவ்வளோ கோலமும் வருங்க. பாருங்கள், இதெல்லாம் ஈஸியாக டிசைன் வரைஞ்சிட்டு சுற்றிலும் டிசைன் பண்ணலாம். இது வந்து போன வருஷம் நான் போட்டது தாங்க. இந்த மாதிரி தான் நான் போட்ட கோலத்தை எல்லாத்தையுமே இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. அப்புறம் அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் பொங்கல் பண்டிகை கொண்டாடினதை காட்டுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த மாதிரி தான் ஒரு மலை, மலையில் வந்து பாருங்கள் பேட்ஸு, அனிமல்ஸ் எல்லாம். அப்புறம் வந்து பாருங்கள் பக்கத்தில் நம்ம பாரம்பரியமான மாட்டு வண்டி, இந்த மாதிரியெல்லாம் வந்து அங்கே அப்படியே ஒரு கிராமத்தையே உருவாக்கின மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நம்மளுடைய பாரம்பரியத்தை, மண்மனம் மாறாத பொங்கல் விழாவை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. அங்கேயும் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸும் முன்னாடி இருந்துச்சுங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, இதை நீங்களும் பார்க்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேங்க. பாருங்கள், நம்ம வாடி வாசல் ஜல்லிக்கட்டு பாரம்பரியமான திருவிழா, அதையுமே வந்து வடிவமைச்சிருந்தாங்க. எல்லாமே வந்து அப்படியே கொலுவில் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால தான் இதையுமே எடுத்துகிட்டு வந்தேங்க. எல்லா நிறுவனங்கள்லையுமே, அதுவும் கல்லூரிகள், பள்ளிகள், எல்லா நிறுவனங்கள் எல்லா பக்கமே வந்து இந்த பொங்கல் விழா கொண்டாடுறது வழக்கம். அதே சமயத்தில் வந்து கிராமத்தில் இதை ரொம்பவே நம்ம வந்து விரும்பி கொண்டாடுவோம். அதுவும் மாட்டுப்பொங்கல் வந்து கிராமத்தில் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இப்போவே நான் உங்களுக்கு மாட்டுப்பொங்கலை ஞாபகப்படுத்திட்டேன் இல்லைங்களா. பாருங்கள், எவ்வளோ அழகாக தத்ரூபமாக இருக்குது. அன்பு பொங்க, ஆசைகள் பொங்க, இன்பம் பொங்க, இனிமை பொங்க, என்றும் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி பொங்க, பொங்கலோ பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னு அப்பல்லோ மருத்துவமனையில் கொடுத்துருந்த அந்த வாசகமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. என்னங்க, இன்றைக்கி நான் கொடுத்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிச்சா?
அப்புறம் வெள்ளி செவ்வாய் அப்படின்னா எப்பயுமே நான் வந்து காவி கட்டி வெள்ளை கோலம் போடுவேன். இப்போ மார்கழி மாதம் அப்படிங்கிறதால நான் வந்து கலர் கோலமும் போட்டேன். இன்றைக்கி கூட நான் ஃப்ரைடே தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஒரு கலர் கோலம் தான் போட்டேன், சிம்பிளாக போட்டிருக்கேன். அதை கூட நான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நேரத்தில் கோலப்பிரியர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கி நான் கொடுத்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. மறுபடியும் சந்திப்போம். பொங்கல் அன்னைக்கெல்லாம் நான் என்ன கோலம் போடுறேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.